Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு ஆரோக்கியமான பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையும் hb லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய இந்த கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு சூப்பரான பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி தோசையோடையும் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடான பிறகு நான் ஒரு டம்ளரில் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதோட அளவு 150 கிராம் இருக்கும். நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரில் உளுந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் கால் டம்ளர் பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் 5 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சிவந்து வரணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. பச்சை பயிரில் ப்ரோட்டீன் அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி பொடியோடு சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ப்ரோட்டீன் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அதே கடாயில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு 15 காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக. நீங்கள் நாட்டு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், நான் குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். மறுபடிக்கும் ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா சிவந்து வந்திருக்கு. இதையும் அதே தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போது அதே கடாயில் கடாய் நல்லா சூடாகிருக்கு. ஒரு கால் டம்ளர் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இப்போது கடாயில் இருக்கிற சூட்லேயே பார்த்தீங்கன்னா எள்ளு சட்டுன்னு பொரிய ஆரம்பிக்கும். இந்த பொரியிற சத்தம் அடங்கின உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எள்ளு நல்லா பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இந்த மாதிரி இருந்தால் ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப்லேயே வச்சு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே சீரகம் நல்லா வறுபட்டுரும். இதையும் அதே தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 10 முந்திரியை 2 துண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பிடிக்காதவங்க 2 கைப்பிடி அளவு வேர்க்கடலை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா சிவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி சேர்த்து செய்யும்போது சின்ன குழந்தைங்க சாப்பிடும்போது இன்னும் கூட ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா ஒரு மைல்டான இனிப்பு சுவை இருக்கும் இட்லி பொடி சாப்பிடும்போது. அடுத்து கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நான் வெயிலில் ஒரு அரை மணி நேரம் காய வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஃபேன் காற்றுல கூட நல்லா ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு உலர்த்தி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயை சூடு பண்ணிவிட்டு நான் ஒரு கப்பில் நல்லா இந்த மாதிரி அமுத்தி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதே கப்பில் 2 கப் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா அமுத்தி எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்படியே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா எல்லாமே கருகி போயிடும். ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இது நல்லா சுருங்கி வரும்.
நான் இன்றைக்கி எண்ணெய் எதுவும் சேர்க்காம முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்காம செய்யும்போது பொடி ரொம்ப நாளைக்கு எண்ணெய் கசுறு இல்லாமல் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் இதை நல்லா நான் வறுத்து எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா பிரித்து விட்டு பொறுமையாக இதை வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்து எடுத்திங்கன்னா பொடி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் இதை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அதே பிளேட்டில் கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ சுத்தமான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா இதை ஒரு இட்லி பொடி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் நல்லா கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்போது இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கும் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மறுபடியும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு ஒரு சுத்தமான ஈரப்பதம் இல்லாத கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 2-3 மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெய் சேர்க்காம வறுத்து எடுத்துருக்கோம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.